Hi guys, this is Tower News. நான் உங்கள் சிவதேவ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, bangladesh. பங்களாதேஷில் அப்படி என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்துச்சு இதுக்கு முன்னாடி அப்படின்றத பார்க்க போகிறோம் இன்றைக்கி நம்ம. ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை நடந்துட்டுருக்கு இது வரைக்கும் இங்கே அப்படின்றத நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஜூன் ஃபைவ் ஒரு கோர்ட்டில் நடந்த கேஸில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன கேஸ் நடந்துச்சு அப்படின்னா, இடஒதுக்கீடு பிரச்சனை. இடஒதுக்கீடு பிரச்சனைன்றது அங்கே இருக்க அரசாங்க வேலைக்கான ஒன்று. அரசாங்க வேலையில் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, உமன்ஸுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ், அது போக பேக்வேர்டு கிளாஸ்க்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, ஃபிசிக்கலி டிசபிள்டு பர்சன்ஸ்க்கு வந்து ஒரு ஒன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, எத்னிக் மைனாரிட்டிஸ் அவங்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ தற்காலத்து இளைஞர்கள் வந்து நாலு லட்சம் பேர் வந்து ஒரு அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்க. அதில் வெறும் மூவாயிரம் காலி பணியிடங்கள் தான் இருக்குன்றாங்க. வெறும் மூவாயிரம் வேலைக்கு நாலு லட்சம் பேர் அப்ளை பண்ணாலும் இதில் பாதிக்கு பாதி இது இடஒதுக்கீடுல ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் போயிடுறாங்க. அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் யார் அப்படின்னா, bangladesh சுதந்திரம் அடையிறதுக்கு போராடின அந்த காலத்தில் இருந்த பெரியவங்களோட வம்சாவளி தான். ஸோ அவங்க ஏன் அவங்களுக்கு ஏன் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னா, bangladesh வந்து பாகிஸ்தானோட மறுபாதின்னு தான் சொல்லிக்குவாங்க. ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ எப்படின்னா அவங்ககிட்ட இருந்து ஃப்ரீடம் ஃபைட் பண்ணி இவங்க தான் வாங்கி கொடுத்துருக்காங்க இந்த சர்டன் பீப்புள். ஸோ இந்த பீப்புளுக்காக இடஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும் அப்படின்றது தான் bangladesh கவர்மெண்ட் இன்னைக்கு வரைக்குமே பேசிகிட்டு இருக்காங்க. ஜூன் ஃபைவ் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாத காலம் அங்கே போராட்டங்கள் எழு எழும்புறதுக்கு சின்ன சின்ன காரணங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு. மக்கள் இப்போ இருக்க இளைஞர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம இதை பண்ணலாம், இங்கே போராட்டம் பண்ணாதான் ஏதாவது மாறும், ஸோ நம்ம ஒரு அறவழி போராட்டமாகவே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க யங்ஸ்டர்ஸு அண்ட் டீச்சர்ஸு, அங்கே இருக்கக்கூடிய நிறைய யூனிவர்சிட்டியில் இருக்க பெரிய பெரிய ஆட்கள், ஸோ அவங்களாம் முடிவெடுக்கிறாங்க. ஸோ அங்கங்கே ஆரம்பித்து பொறுமையாக தான் ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி மிகப்பெரிய கலவரமாக மாறுச்சு, அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்கே சில லீக்ஸ் இருக்காங்க. லீக்ஸ் மீன்ஸ் ஒரு சின்ன சின்ன பார்ட்டிகள் இருக்காங்க. அந்த பார்ட்டிகள் தான் அதுக்கு பெரிய காரணங்களாக இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சாத்ரா, bangladesh சாத்ரா லீக் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதுக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது நைன்டீன் நைன்டிஸ்லேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது. அந்த லீக்கில் இருக்கவங்க நிறைய கொள்ளை, கொலை, கற்பழிப்பு. அது எப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை ஃபோர்ஸ் பண்ணி பாலியல் தொல்லை கொடுத்து அவங்கள விபச்சாரத்துக்கு தள்ளி பணம் பறிக்கிறது.
இந்த மாதிரி இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அந்த முப்பது கொலைகள் அப்போட முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் நடக்குது. அதுல ஒரு முப்பத்தி மூணு கொலைகள். இந்த கொலை கொலை கொள்ளைகள் வந்து எப்படி தொடர்ந்துச்சு அப்படின்னா, ஜூலை ஒன்பதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, போராட்டத்துல ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தரை துப்பாக்கி சூடுல கொன்னுடுறாங்க. அந்த பையனை தூக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காப்பாற்றிடலான்ற நம்பிக்கையில ஆம்புலன்ஸ்ல எடுத்து போட்டு போயிட்டு இருக்காங்க. போற வழியிலே இறந்துருக்காரு போல. ஹாஸ்பிட்டலில் போனவங்க டாக்டர் சொல்லியிருக்காங்க, அந்த பையன் வர வழியிலே இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லி. இது வந்து ஜூலை பதினொன்று வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இந்த பையனை அடக்கம் பண்ணிட்டு இவங்க அடுத்து மிகப்பெரிய போராட்டம் bangladesh நாடு முழுக்க எல்லா நியூஸ் பரவி மிகப்பெரிய போராட்டமா நடக்க உந்துதலா இருந்திருக்கு. ஸோ ஜூலை பதினொன்று இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகருது, நாடு முழுக்க பரவுது. அப்பதான் bangladesh சத்ரா லீக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்ட்டி உள்ள நுழையிறாங்க. அந்த பார்ட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, வீடியோ எடுத்துட்டு இருக்கான் ஒரு பையன். வீடியோ எடுத்துட்டு இருக்க பையனை நீ ஏன் வீடியோ எடுக்கிற அப்படின்னு சொல்லி பொறுமையா பேசி கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு ஒரு ரூம்ல போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடி அடின்னு. அந்த வீடியோக்கள் ஏன் கிடைக்கல அப்படின்னா, அன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு ஃபோர் ஜி இன்டர்நெட் ஃபுல்லாக கட் பண்ணிடுறாங்க bangladesh ஃபுல்லாகவே. So Instagram, Facebook, WhatsApp, Telegram most மோஸ்ட்டாக எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க அவங்க. எதுவுமே இல்லை அவங்களுக்கு. எப்போ அன்லாக் பண்ணாங்க அப்படின்றது லேட்டாக. எப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகள் போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஜூலை பதினொன்றுக்கு அப்புறம் ஒரு நாற்பது ஐம்பது குழந்தைகள் இறந்துருப்பாங்க அந்த போராட்டத்தில். ஆகஸ்ட் ஒன்று வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி ஆறு பேர் அடையாளம் தெரிஞ்ச பிணங்களாக கடந்திருக்காங்க. அதில் ஒரு ஐம்பது குழந்தைகளும் இருக்காங்க. இது போக இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. இது முடிஞ்சிச்சா அப்படின்னா இல்லை. இன்னைக்கு வரைக்கும் கணக்கு பண்ணால் ஆகஸ்ட் ஒன்னுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு ஐம்பது ஐம்பது இறப்புகள் சந்திச்சிருக்கும் bangladesh bangladesh. ஜூலை பதினஞ்சு போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அங்கங்கே பஸ் ஸ்டாண்டு அங்கே இங்கேன்னு நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அப்போ அங்கே கூடியிருந்த ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை போலீஸார் அடித்து விரட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடுறதுக்கு வழி இல்லாமல் மெட்ரோக்குள்ளே போயிருக்காங்க. ஐ மீன் மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ளே. மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ளே போனவங்கள அங்கேருந்து அந்த சாத்ரா லீக் பார்ட்டி மெம்பர்ஸ் நிறைய பேர் பார்த்துட்டு ஒரு பத்து பேர் அங்கே சேஃப்டிக்காக ஒரு குடோன் வச்சுருக்காங்க. அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இந்த போராட்டம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு ஷேக் ஹசீனா மேடமும் முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க, மேடம் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கே, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னு சொன்னப்ப, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவங்களுக்கு தான் முன்னுரிமையே கொடுக்கப்படும் அப்படின்னு நம்ம ஷேக் ஹசீனா மேம் அவங்களே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னா, இவங்க இதோட நிறுத்தலை, ரசாக்கர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரசாக்கர்ஸ்னால் துரோகிகள், தீவிரவாதிகள், ஐ மீன் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு சுதந்திரத்துக்கு போராடின மக்களுக்கு எதிராக போராடினவங்க தான் ரசாக்கர்ஸ். ஸோ அவங்க தான் இப்போ போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை வந்து அந்த மக்களை ரொம்ப புண்படுத்தியிருக்கு. அப்போது ரசாக்கர்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்த உமன் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து ரொம்ப கொந்தளிச்சு பேரிகேட்ஸு ஐ மீன் அதெல்லாம் தள்ளியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அவங்கள அடித்து ரொம்ப துன்புறுத்துறது, ரொம்ப இழிவுபடுத்துறது, இதெல்லாம் அரசாங்கத்தோட வேலையா? இது அரசாங்கத்தோட கடமையா? இது போக ஒரு சர்டின் பீப்புளை ஐ மீன் முன்னாடி பார்த்த மெட்ரோ ஸ்டேஷனில் அடித்த மாதிரி அடுத்து போலீஸ் இன்னொரு இடத்துல அடித்து விரட்டியிருக்காங்க. அவங்களும் வேறு வழி இல்லாமல் மெட்ரோ ஸ்டேஷனில் இன்னொரு இடத்துல உள்ளே ஓட பார்த்துருக்காங்க. அவங்கள உள்ளே போய் போலீஸே அடிச்சிருக்காங்க. ரொம்ப அவமானப்படுத்தியிருக்காங்க அந்த இடத்துல. ஐ மீன் ஆபாசமாக நடத்தியிருக்காங்க அவங்கள. ஏன்னா இப்போ மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி கூட பத்து பேர் இறந்துருக்காங்க போராட்டத்தில், சண்டையில். போலீஸ் வந்து கொன்னதாக தான் சொல்கிறாங்க மக்கள். போலீஸ்கிட்ட நாங்கள் இப்போ நீங்கள் சொல்லிடலாம் எல்லாமே போலீஸே போலீஸே சொல்கிறீங்க, போலீஸ் என்ன சொல்கிறாங்க? போலீஸ் சொன்னாங்க இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு, ரெண்டு ஜெயில் வந்து இடிக்கப்பட்டு நூறு கைதிகள் தப்பிச்சாங்க, ஆறு போலீஸை கொன்னுட்டாங்க. அப்போ அதுக்கெல்லாம் யார் காரணம்? அவங்கள இருந்தவங்க தான் இந்த போராட்டத்தையும் தூண்டியிருக்காங்க. நாங்கள் அவங்களையும் தேடி இருக்கோம் இந்த பிரச்சனையில. அவங்க தூண்டி விட்டதாக இருக்கலாம். நாங்கள் மக்களை கொல்லலை. மக்கள் வந்து அந்த இடிபாடுகளில் சிக்கியோ தண்ணியில் மூழ்கியோ அப்படிதான் இறந்துருக்காங்க. அவங்களுக்குள்ள சில பார்ட்டி இருக்குது, சாத்ரான ஒரு பார்ட்டி இருக்குது, அவங்களுக்குள்ள நிறைய யங்ஸ்டர்ஸுமே இருக்காங்க. அவங்களும் இவங்களுக்குள்ள மிங்கிள் பண்ணி தான் சண்டை நடந்துச்சு. அவங்களையும் நான் தேடி தேடிட்டு தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய பேரை அந்த சாத்ரா பார்ட்டிலேருந்து கூப்பிட்டு நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். தப்பு வந்து முழுக்க முழுக்க எங்கள் மேலே கிடையாது. மேலேருந்து வந்த உத்தரவின்படி நாங்கள் போராட்டத்தை தடுக்க எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அதை தான் பண்ணணும். ரப்பர் குண்டுகளை தான் பயன்படுத்தணும், புகை குண்டு பயன்படுத்தணும். தடியடி நடத்த வேண்டிய சூழ்நிலையில இருந்துச்சு. நிறைய போலீஸ்கள் இறந்தாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்கிறாங்க.
இது போலீஸ் மேலே மட்டும் முழுசாக நம்ம திணிக்க கூடாது. ஏன்னா போலீஸை ஏவி விட்டவங்களும் சிலர் இருக்காங்க. போலீஸ் பண்ணதும் தவறு தான். போலீஸ் அதுக்குன்னு ஒதுக்கியும் விடக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டை தலையில் சுட்டு அந்த புல்லட் மறுபக்கம் வந்து விழுந்துருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த அந்த மாதிரி தலையில் சுட வேண்டிய அளவுக்கு என்ன அவ்வளோ பெரிய தவறு நடந்துச்சு? அவர் அவரோட உரிமையை தானே கேட்டார். அந்த உரிமைக்காக அவரை எப்படி சுடலாமா? ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே ஷேக் ஹசீனா இங்கே வந்தாங்க, ஆகஸ்ட் அஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஒன்பது கோரிக்கைகளில் நம்ம ஸ்டூடெண்ட்டு கேட்டிருக்காங்க. அதில் என்னென்ன நிறைவேறுச்சு அப்படின்றது நமக்கும் தெரியல. முதல் கோரிக்கையாக ஷேக் ஹசீனா மேடம் பதவி விலக வேண்டும், அவங்க தேவையில்லை. இரண்டாவது கோரிக்கை, உள்துறை அமைச்சர் அசான் உன்மான் கான், போக்குவரத்து அமைச்சர் ஒஹைதுல் குவாடர், இவங்க இரண்டு பேரும் பதவி விலகணும். அதே நேரம் மக்கள்கிட்ட வந்து அவங்க பேசணும். மூன்றாவது கோரிக்கை, இது ரொம்ப உண்மையான ஒரு கோரிக்கை. கலவரங்கள் நடந்த இடங்கள்ல உள்ள எல்லா போலீஸ் ஜெனரல் இன்ஸ்பெக்டர் எல்லாரையுமே பணியிடை நீக்கம் பண்ணணும். அவங்க எல்லாம் மக்கள்கிட்ட வந்து பொறுப்பேற்றுக்கணும். இறந்த கொலைகளுக்கு யார் காரணம், அதை பண்ணது யார் யார், அதுக்கான சில போலீஸ் யார் யார், அவங்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத போலீஸ் வந்து பேசியே ஆகணும் அப்படின்றது அவங்க ரொம்ப வலியுறுத்தி கேட்ட ஒரு பாயிண்ட். சாத்ரா லீக் பார்ட்டி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க எப்படின்னா பங்களாதேஷ் சாத்ரா லீக். அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸாகவே இருக்காங்க. இத்தனைக்கும் கற்பழிப்பு பண்ணுறவங்க, கொலை பண்ணுறவங்க, கொள்ளடிக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு இயக்கம் இருக்குது. அதை முழுவதுமாக தடை பண்ணணும். இந்த கலவரம் நடந்திருக்கும் போது நிறைய மிலிட்ரி பர்சன்ஸும் உள்ளே இருந்திருக்காங்க. ஸோ போலீஸ் வந்து பழி அவங்க மேலே போடுறது, இராணுவம் இவங்க மேலே போடுறது அப்படின்னு இல்லாமல் இராணுவமும் இங்கே முன்னாடி வரணும். அவங்களும் நடந்த கொலைகளுக்கும் அதன் பின்னணி என்னன்றதும் பொறுப்பேற்று அவங்க மக்களுக்கு ஒரு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. ப்ரோட்டஸ்டில் நிறைய பேர் இறந்துட்டாங்க, குழந்தைகள் உட்பட. அவங்களுக்கு நிதி கண்டிப்பாக ஒதுக்கியே ஆகணும். ஏன்னா குழந்தைகள் முதற்கொண்டு என்ன தப்பு பண்ணாங்கன்னு தெரியல. போராட்டத்தில் அவங்களுக்கு தேவையான உரிமையை தான் கேட்டு வந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்க. என்ன பிரச்சனை நடந்ததோ, யார் தவறோ, போலீஸுன்னு சொல்கிறாங்க, இராணுவம்னு சொல்கிறாங்க. ஆனால் இறந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே நிதி ஒதுக்கியே ஆகணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த போராட்டங்கள் ரொம்ப சீக்கிரமாக முடித்து எங்களுக்கான காலேஜ், ஹாஸ்டல் எல்லாமே இழுத்து மூடினதை சீக்கிரம் திறக்கணும். இது போக எங்களுக்கு law enforcement officers, armed persons அவங்க வேணும். அவங்க இதுக்கப்புறம் கல்வி கலாச்சாரத்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது தான் எங்களோட வலியுறுத்தல்கள் எல்லாமே இதுதான்.
இது எல்லாமே எங்களுக்கு சீக்கிரம் நடந்தாகணும் அப்படின்னு இந்த ஒன்பது கோரிக்கைகளை கேட்டிருக்காங்க. இந்த ஒன்பது கோரிக்கைகளில் ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, முழுவதும் நடந்துடணும்னு சொல்கிறாங்க. இன்னமும் போராட்டங்கள் முடிவடைந்த பாடு இல்லை, தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கான முப்பது சதவீத இடஒதுக்கீடு ஐந்து சதவீத இடஒதுக்கீடாக குறைச்சதுக்கப்புறம் போராட்டங்கள், கலவரங்கள், நிறைய உயிரிழப்பு எல்லாமே தணிஞ்சிருக்கு. இப்போ இடைக்கால அரசு பதவி ஏற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி கலவரங்கள், போராட்டங்கள் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நம்புவோம், வேண்டிப்போம் கடவுளை. இன்னும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்க எங்கள் tower news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.